அதுக்கு தான் ஜோசியம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு யுக யுகமா அப்படி பார்க்கறதுனால தான் ஜோசியம் யுகமா இன்னைக்கு இருக்கு. அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு, அதுல ஒரு கணிதம் இருக்கு, அதுல ஒரு அறிவியல் இருக்கு. அதே மாதிரி அது ஒரு வழிகாட்டுல ஒரு மெய்மைத்தன்மை இருக்கு. இல்லைன்னா எப்படி இந்த ஜோதிடம் யுக யுகமா இருக்கு? இந்த மாதிரி புரட்டு கதைகளை நம்பவே நம்பாதீங்க. இன்னைக்கு பாருங்க, வாக்கியம் சொல்றாங்களே ஒரு வருஷம் பொறுத்து தான், கோயில்கள் எல்லாம் ஒரு வருஷம் பொறுத்து தான் சொல்றாங்களே. இன்னைக்கு இப்போதோ பயிற்சி ஆயிடுதே. 9:38க்கு வந்து சனீஸ்வர பகவான் 329 டிகிரி பாகையில் இருந்தாரு. இன்னைக்கு நான் 9:50 பேசும்போது சனீஸ்வர உள்ள வந்துட்டாரு. இப்பதாங்க 6 கோள்களும் ஒன்னா சேர்றது. சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், 6 கோள்களும் ஒரே இணைவு இன்றைக்கு மீன ராசியில். இதை பற்றினா நீங்கள் பார்க்கணும். அஸ்ட்ரோமன் தேர்டையில இணைஞ்சிருங்க. 6 கோள்கள் இணைவதனால ஒவ்வொரு ராசிக்கும் பிரச்சனை வருமா வராதா, ஒவ்வொரு கோள்களும் வருமா? இதன் இந்த 6 கோள்களோட இணைவு வந்து உலக அளவில் தான் ஜுடிஷியல் அஸ்ட்ராலஜியில் தான் பெரிய மாற்றங்களை வந்து கொண்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் சந்திரன் இன்னும் 2 நாளில் இன்னும் விலகிடுவார், ஒரு 2 நாளில். அடுத்தது வந்து திருப்பியும் சுக்கிரன்னா 45 நாள், புதன், சூரியன் ஒரு மாசத்துல ஒன்று பங்குனி சித்திரை பிறந்ததுன்னா இன்னும் 15-20 நாளில் சூரிய பகவான் வந்துடுவார். ஒவ்வொரு கோள்களும் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துரும். செவ்வாய் நகர்ந்துருவாரு, செவ்வாய் ஆல்ரெடி இருக்காரு. இப்போ வந்து யார் மாற போறாங்க? சுக்கிரன் மாறிடுவாங்க, புதன் மாறிடுவாங்க, சந்திரன் மாறிடுவாங்க, சூரியன் மாறிடுவாங்க. இப்போ அதுக்கப்புறம் அங்க யார் இருக்க போற? மீனத்துல சனீஸ்வர பகவான், ராகு பகவான் தான் இருக்க போறாரு. இன்னைக்கு இப்போ முடிஞ்சா இப்போ பிளானை பாருங்க. விடிகாலையில எழுந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி 9:49க்கு திருக்கணிதம் போட்டு பாருங்க. 9:49க்கு சனீஸ்வர பகவான் போயிருக்கும் போது கண்டிப்பா பிளானட்டோரியம் கொடுக்குற ரிப்போர்ட்ஸ்ல பாருங்க, சனீஸ்வர பகவான் மீனத்துல தான் இருக்காரு. மேஷராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் மீனத்தில் 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். ஏன்னா ரிஷபத்துக்கு நான் இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக ஆசையாக காத்துட்டு இருக்கேங்க. எனக்கு சனீஸ்வர பகவான் என் வாழ்க்கையில பெரிய திருப்புமுனை கொடுத்தவங்க. எனக்கு ராகு பகவான் பெரிய திருப்பணம் இருக்கணும். ஏன்னா ராகு தசையில தான் 18 வருஷம் ராகு முடியறதுக்குள்ளதான் உலகத்திலே முதல் ஜோதிடத்தை டாக்டர் பட்டம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமாங்க, 8 வருஷம் முடிக்கிறதுக்கு. நான் அந்த வைவால போட்டி போட்டு கிட்டத்தட்ட 1000 பேர் 2000 பேர் வந்து அந்த வைவாவை நிறுத்தத்துக்கு, அந்த ஒரு சயின்ஸ் இல்லைன்னு பொய்யாக்குறதுக்கும், இந்த என்னோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போறதுக்கும், இந்த டாக்டர் பட்டம் வரவே கூடாதுன்றதுக்கு போட்டி போட்டு அன்னைக்கு இன்னைக்கு எனக்கு மனக்கண்ணில் இருக்குங்க. அந்த தேதி மறந்துட்டேன், கண்டுபிடிக்கணும் தானா யூனிவர்சிட்டியில் போயிட்டு இன்னி வரைக்கும் நான் தீசஸ் வந்து புக்காக பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கேன். பண்ணணும் இனிமேட்டு சனீஸ்வர பகவான் எனக்கு அதை பண்ணி தருவாருன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துட்ருக்கேன். ஏன்னா என்னோட சுய ஜாதகத்தில் ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சம்.
இதே மாதிரி அமைப்பு 9 10 கூடிய சனீஸ்வர பகவான் எனக்கு 11ல் அதே ஒரு பொசிஷன் தான் இன்றைக்கி அந்த சனீஸ்வர பகவான் வந்துட்டுருக்கார். அதனால தான் சட்டு சட்டுன்னு அப்படி 11ன்னு சொல்லிடுறேன். அதனால தான் அந்த பயிற்சியில் மேஷ ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் இன்றைய நிமிடத்திலிருந்து இன்று 9:49 இரவு 9:49 மீனத்திற்கு பயிற்சியாகிவிட்டார். மேஷராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் 12ஆம் இடத்திலும், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்திலும், மிதுன ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்திலும், கடகராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்திலும், சிம்ம ராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 8ஆம் இடத்திலும், கன்னி ராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்திலும், துலா ராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்திலும், விருச்சிகக்காரர் ராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்திலும், தனுசு ராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்திலும், மகர ராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 3ஆம் இடத்திலும், கும்பராசிக்காரருக்கு சனீஸ்வர பகவான் 2ஆம் இடத்திலும், மீன ராசிக்காரர்களுக்கு லக்னத்தில் 1ஆம் இடத்திலும் சனீஸ்வர பகவான் இன்றையிலிருந்து பெயர்ச்சியாகி அவருடைய பார்வை அவருடைய ராசியில் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் 4ஆம் 7ஆம் 10ஆம் பார்வையாக என்ன செய்ய போகின்றார்? இந்த நேரத்திலே சனீஸ்வர பகவான் பயிற்சியானது எப்படி மாறப்படுகின்றது? இந்த காலகட்டத்திலே ஜென்ம சனியாக சனீஸ்வர பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு என்ன கொடுக்க போகிறார்? ரிஷப மேஷ ராசிக்காரர்களுக்கு விரை சனீஸ்வர பகவான் என்ன செய்ய போகிறார்? ரிஷப ராசிக்காரர்கள் லாபஸ்தானத்தில் இருக்க லாபச்சனியாக சனீஸ்வர பகவான் என்ன செய்ய போகிறார்? மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்ம சனியாக தொழில் அதிபதியாக என்ன செய்ய போகின்றார்? கர்மாதிபதியாக என்ன செய்ய போகின்றார்? கடகராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக என்ன, பூர்வ புண்ணியாதிபதியாக என்ன கொடுக்க போகிறார்? சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியாக அல்லலை கொடுக்க போகிறார்களா? அல்லல் போம், வன்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த துன்பமும் போக போகின்றதா அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனியாக என்ன செய்ய போகிறார்? கணவன் மனைவிக்குள்ள 7ஆம் இட ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வராரு, கூட வர ராகு இருக்கிறாரு. 7ல சனி ராகு பகவான் இருந்தாருன்னா குடும்ப ஸ்தானத்துல என்ன பண்ண, குடும்பத்துல என்ன கலக்கமும் கஷ்டம் வருமா? கணவன் மனைவிக்குள்ள என்ன வருமா? பிரச்சனை வருமா? தீருமா? அதை நான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில இந்த மாற்றங்கள் இதான் நடக்க போகிறதான்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். துலா ராசிக்காரருக்கு ருணரோக விமோசனமாக இருக்க போறாரா? ருணரோக சத்ரு நாசாதிபதியாக சனீஸ்வர பகவான் ராகு பகவான் சேர்ந்து என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா கண்டிப்பாக இதை வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று தொடர்பு வேற இருக்கு இன்றைக்கு. ஏன்னா ராகு தான் இருக்கிற இடத்துல இருக்கின்ற கோள்களையும் இருக்கின்ற ஸ்தானத்தையும் அந்த அதிபதியும் அந்த வீட்டிற்குடைய அடிப்படையோட குணங்களை தான் எடுத்துப்பார். இப்போ சனீஸ்வர பகவான் ராகு வேற சேர்ந்துட்டாங்க.
அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக என்னத்தை கொடுக்குறாரு? 5ஆம் வீடு சக்ஸஸ் க்யூரு, அது அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குமா க்யூரு கிடைக்குமா, எந்த அளவில் சக்ஸஸ் கிடைக்கும் கிடைக்காதா, இதெல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப சனியாக வந்து கொண்டு சனீஸ்வர பகவான் ராகுவோட இணைந்து என்ன செய்ய போகிறார்? அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு சகோதர சனியாக, அந்த ப்ரிஸ்டேஜ் சனியாக, அதாவது அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய கௌரவ சனியாக இருந்து கொண்டு அவங்க என்ன செய்ய போகிறார்? கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடம் குடும்பத்தோட சனீஸ்வர பகவானாக வந்து ராகுவோட இணைந்து என்ன செய்ய போகிறார்? லக்னத்தில் சனீஸ்வர பகவானாக உட்காந்து, ராசியில் சனீஸ்வர பகவானாக உட்காந்துட்டு என்னென்ன மூலையில் பார்ட் ஆஃப் the பாடியில் தலை சனீஸ்வர பகவான். 12ஆம் வீடுன்றது பாதம் வரைக்கும் போகும், உச்சி முதல் உள்ளங்கால் வரையும் இந்த 12 அமைப்பில் உடல் ரீதியாக என்னென்ன மாறுபாடுகள் நமக்கு வரப்போகிறது, இதெல்லாம் இந்த பயிற்சியில் வந்து கோள்களுடைய இயக்கத்தில் சொல்லப்படுகின்றன. பிளானட் பொசிஷன் இன்னைக்கு நம் முன்னோர்கள் கொடுத்தது எப்படி இன்னைக்கு வானவியல் அடிப்படை உண்மையாயிடுச்சோ, ஒவ்வொரு கோள்களுக்குரிய கிரகங்களும் அதனுடைய தத்துவங்களும் அதனுடைய நிற அமைப்புகளும் வேகமும் சுழற்சி எப்படி உண்மையா இருக்கும், அதே மாதிரி அந்த கோள்கள் இந்தந்த வீட்டில் இருந்தால் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒரு மனிதர்களுக்கும் பூமியில் என்னென்ன மாற்றம் இருக்குன்றது உண்மைதானே. ஆனால் சில பேருக்கு நடக்கும், நடக்கலை, இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே வீட்டில் ஒரே ராசியில் இருப்பாங்க, ஆனால் ரெண்டு பேரோட குணங்கள் வேற இருக்கும், அவங்களோட உருவம் வேறையா இருக்கும், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறமா இருக்கும், அவங்களுடைய வார்த்தைகள் வேறையா இருக்கும், அவங்களுக்கு அமையிற அந்த திருமண வாழ்க்கை வேற இருக்கும். அதே மாதிரி ஒரு ட்வின்ஸ் ஒரே வீட்டில் தான் ட்வின்ஸ் பிறக்கிறாங்க, ஒரே ஹாஸ்பிட்டலில் பிறந்தா சரி, ஒரே பிரசவ அறையில பிறந்தாலும் சரி, ஆனால் ஒரே தாய் வயிற்றில் பிறந்த 3 குழந்தைகள், 4 குழந்தைங்க, 6 குழந்தைகளோ பிறக்கிறது அத்தனையுமே வேறுபாடு இருக்கு. ஒரே நொடியில ஒவ்வொரு நிமிஷம் தான், எந்த லக்னமும் மாறல, எந்த ராசி நட்சத்திரமும் மாறல, ஒரு நிமிடம் 2 3 நிமிட இடைவெளியிலேயே பிறக்கிறது, இல்லாட்டி ஒரே நிமிடத்திலேயே 2 குழந்தையும் வெளில வருது. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி மாறுபடுது இருக்கு. இங்கதான் பிலாசபி, அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும். அங்கதான் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃபர்ஸ், அஸ்ட்ராலஜி டிஃபர்ஸ். எங்கங்க என்னங்க என்ன ஒரு ஒரு வாக்கிய பஞ்சாங்கத்துல வந்து சனி பயிற்சி இன்னும் ஒரு வருஷம் பொறுத்து கோயிலில் கூட சனி பயிற்சி பூஜைக்கே கிடையாதுன்னு சொல்றவங்க. ஆனா கண்ணுக்கு தெரியும், இப்ப பார்த்துட்டோமேங்க, சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு 330 டிகிரிக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டாருங்க. இதுலயே நிறைய டிஃபர்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் போது ப்ரெடிக்ஷன்ஸ் மே டிஃபர்ஸ், அதை சார்ந்த எதிர்கால வாழ்க்கையை வழிகாட்டுறது it differs, it gives a gains or loss. அதுதான் நம்மளுடைய அதில் ஒரு ஒரு வாக்கியம் கொடுக்கின்ற காலகட்டத்தில் இந்த வாக்கியத்தில் திருக்க வந்து சனீஸ்வரர் பயிற்சியில் ஒரு வருஷம் பொறுத்துன்னு சொல்லிக்கும் போது அந்த கணித முறையிலே தவறு.
அப்படி அதை பேஸ் பண்ணி இருக்கும்போது, ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கும்போது என்ன ஆகிடுது அப்படின்னா, சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக திருக்கணித பிரகாரம் இன்னைக்கு சனீஸ்வர பகவான் பயிற்சி இப்போ ஆயிடுது அப்படின்னும் போது, இதுலேயே ஒரு மாறுபட்ட கருத்துன்னு இருக்கும்போது அந்த பலன்களையும் மாறுபடுத்து, அந்த சாதகர் வாழ்விலையும் மாறுபடுத்து, எல்லாவற்றையும் மாறுபாடான கருத்து வரும்போது, எதிர்மறைகளில் நேர்மறையான கருத்துக்களையும் மாறுபட வரும்போது, ஜோதிடம் பொய் புரட்டுன்னு ஏங்க சொல்ல மாட்டாங்க மனுஷங்க? வெற்றுரை பேசுபவர்கள், பாதிக்கப்பட்டவங்க ஏங்க சொல்ல மாட்டாங்க? மக்களே, கோள்கள் மட்டும் ஜோதிடர் சொல்கின்ற கணிப்புகள் மட்டும் முடிந்த முடிவு இல்லைன்றதை இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம், கோயில் இருக்கின்ற அந்த அர்ச்சகர்களுக்கு பிரகாரம் இந்த சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி என்பது பொய்ன்னு சொல்லிட்டது இன்னைக்கு சொன்னதே பொய்யாயிடுச்சு, இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. அப்போ அதே மாதிரி ஜோதிடர் சொல்கின்ற பொறுத்த விஷயங்களும் பொய்யாகனா அது யாருடைய தப்பு? ஜோதிடரோட தப்பே தவிர ஜோதிட கணிதத்தின் தவறு கிடையாது. ஜோதிடர்கள் படைத்த அந்த ஜோதிடத்தை படித்த சித்தர்கள் தவறு கிடையாது. அந்த ஜோதிட கலையினுடைய தவறுன்றது இதை புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரிதான் ப்ரெடிக்ஷன்ஸும். அதால இன்றைக்கு 29/3/2025 9:44 மணி அளவு இரவு நேரத்தில் சனீஸ்வர பகவான் 330 டிகிரி பாகைக்குள்ள மீனராசியில் வந்துட்டாரு. 330 360 பாகை மீனராசி. ஒவ்வொரு ராசிக்கும் ஆன ஒரு அமைப்பில் சனீஸ்வர பகவான் வந்திருக்காரு. கவலைப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் இதுதான் அப்படின்றது கிடையாது. பெரும்பாலும் யூடியூப் திறந்தாலே சிம்மராசிக்காரர்களுக்கு ஆன மீம்ஸ் ரொம்ப மோசம். நடிகர் ராஜ்குமார் சார் போட்டிருப்பார் பாருங்க, அந்த மீம்ஸ் எல்லாம் தேடி எடுத்து ஏன்டா இப்படி பயமுத்துறீங்க எங்களை, ஏயா இப்படி எங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறீங்கன்ற மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. என்னையா இப்படின்னா சோதிக்கிறீங்கன்னா போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி நாளை காலையில எழுந்து சனீஸ்வர பகவான் ஒரு கோள்களுடைய பெயர்ச்சின்னு சொன்னாலே போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். அப்போது நான் சனி பயிற்சியே கிடையாதுன்னு கோயிலில் அர்ச்சகர் சொன்னால் கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன் அதை போய் அர்ச்சனை பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். உங்களுடைய மனசு திருப்திக்கு நாளைக்கு போயிட்டு யார் யாரெல்லாம் அறிவியல் பூர்வமாக வானவியல் அடிப்படையில் மீனராசிக்கு சனீஸ்வர பகவான் போய் பயிற்சி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எதற்காக ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கீங்க? சனீஸ்வர பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. சனீஸ்வர பகவானுக்கு முன்னாடி வேற யாருக்கு அர்ச்சனை பண்ணுறதுன்ற ஒரு அமைப்பு இருக்குது. இதை பற்றியே நம்ம வந்து நான் அடுத்த ஒரு லைவ் டிஸ்கஷன் முடிச்சுட்டு திருப்பி அதே லைவ்ல நான் வரேன். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் கற்றுக்கணும் இல்லை, இது முக்கியம் இல்லை. இன்றைக்கி சனி பயிற்சி முடிஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். நாளை காலையிலிருந்து நீங்கள் சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு பெயர்ந்து விட்டதன் காரணமாக எல்லா ராசிக்காரர்களுமே சனீஸ்வர பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். சனீஸ்வர பகவானை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு அடிப்படைக்குரிய காரகத்துக்குரிய தெய்வத்திற்கு நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணலாம். நவகிரகங்களை ஈசனால் படைக்கப்பட்டது.
தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும், கர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும். ஒவ்வொரு பிறவியில அந்த மனிதன் படுகின்ற கர்மத்திற்கு ஏற்ப இருக்கிற அந்த கோள்களுடைய பலன்கள் மாறுபட்டு அவருடைய வாழ்க்கையினுடைய முறையும் தராதரையும் கொடுக்கணும். அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் தேவைன்றதுக்காக தான் சனீஸ்வர பகவான ஒரு நீதி தேவதையா சனி நவகிரகத்தை கோள்களை படைக்கிறார். சனீஸ்வர பகவானை ஈஸ்வரன் படைக்கிறார். அதனால தான் பெரும்பாலும் நவகிரக ஸ்தலம் என்று சொன்னாலே சிவனுடைய கோயில்கள் தான் நவகிரக ஸ்தலமாக இருக்கும். நவகோள்களையும் இந்த பிரபஞ்சத்துடைய கோள்களையும் படைத்தது யார் என்று சொன்னால் ஈசன் சிவபெருமான். இந்த நவகோள்களையும் ஏற்றி படைக்கின்ற அமைப்பை உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் சிவபெருமான். அந்த இயக்குகின்ற சக்தியாக இருப்பவர் தான் ஆதிபராசக்தி. அதனால தான் நவகிரக நாயகி படம் பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். இந்த ஆதி சிவனும் சக்தியும் இணைந்து தான் இந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்கிறார்கள். உயிரும் மெய்யும் எழுத்துக்களால் சொல்லும் பொருளும் அந்த மொழியும் உருவாகாத போல நம்மளுடைய உடல்ல உயிரும் மெய்யும் சேர்ந்துதான் மனித பிறவியானது நடமாடி கொண்டு இருப்பது போல சிவனும் சக்தியும் இணைந்து கொண்டுதான் இந்த நவக்கோள்களையும் இந்த பிரபஞ்ச சக்திகளையும் நம்ம மனிதர்களையும் பூமிகளையும் இயக்கி உயிரில் இருக்க அத்தனை ஜீவராசியை இயக்க கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியானது தர்மத்தினுடைய பெயர்ச்சி, தர்ம தேவதையினுடைய பெயர்ச்சி, நீதி தேவதையுடைய பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் is a மென் ஃபார் ஜஸ்டிஸ்ன்னு சொல்வார் எங்க அப்பா. குரு நல்லவரா கெட்டவரான்னு பார்க்க மாட்டாரு. அவ எந்த ராசிக்குள்ள பெயர்ச்சி யாரோ அந்தக்கான விஷயத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா சனீஸ்வர பகவான் அப்படி கிடையாது. மீனராசிக்குள்ள வந்துட்டாலும் அந்த கும்பத்துக்கும் மீனத்துக்கும் மேஷத்துக்கும் ஏழு நாடு சனீஸ்வர பகவானுக்குன்னு என்னென்ன தாத்பரியம் இருக்கோ அது அவர்களுடைய நடை, உடை, பாவனை, ஒழுக்கம், பண்பு, வார்த்தை, சொல், செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பாரு. அதே மாதிரி 4, 7, 10ஆம் பார்வையாக பார்க்கறாருன்னு சொன்னான்னா அந்த பார்வைக்குண்டான ராசிகளுடைய மனிதர்கள் இருக்கிற அந்த ரேசஸ் நம்ம மேலப்படும், அந்த விஷன்ஸ், அந்த ரேகை படும், அந்த அந்த ராசிக்குண்டான அந்த மனிதர்கள் உடம்புல ஒரு ஜெனட்டிக்கா படும். பிறக்கும் போதே ஒவ்வொருத்தருடைய பிளட் குரூப் கொண்டு வரோம்ல, இந்தந்த பிளட்டுக்கு ரூபுக்கு இதை தான் சூட் ஆகுன்றது கொடுக்குறோம். ஓ கிடைக்கவே கிடைக்காதுன்றோம், இந்த இந்த ப்ளஸ் தான் கொடுக்குறோம்னு ரத்தத்துல சயின்டிஃபிக்காக மாதிரி கோள்கள் அந்தந்த ராசிக்கு உண்டான மனிதர்களுக்கு கோள்களினுடைய சக்திகள் அந்தந்த நிலைக்கு ஏற்ப அந்த பர்சன்டேஜுக்கு அப்போ பிரியும். அந்த ரேச சூரியனுடைய ரேகையை நம்ம உணர்றோம், சந்திரனுடைய குளிர்ச்சியை உணர்றோம், அவ்வளோதான், மீதி தெரியல. ஆனால் தெரியலன்றதுக்காக அது உண்மை இல்லை. அதே மாதிரி கோள்கள் இருந்து ரேசஸ் வரும். அப்போ சனீஸ்வருடைய பார்வை எங்கெங்கன்னா படுதோ தீய பார்வை, அப்போ அந்தந்த அமைப்புல அவங்க தீயது பண்ணிட்டு இருந்ததுன்னா அங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடும். எது ப்ளஸ் ஆகும்? மைனஸ் ப்ளஸ் ஆயிடும். அவங்க கொடுக்க போறிய தண்டனை, சனீஸ்வர பகவான் கொடுக்குற தண்டனை வந்து உயர்ந்திருக்கும்.
ஆனா நம்ம அந்த பார்வை படிக்கின்ற நேரத்துல இந்த பிறவியில அந்த மனிதனுடைய உடல்ல இருக்கின்ற அந்த அதிர்வலைகள் இருக்குல்ல, அவங்க செஞ்ச அந்த புண்ணியங்கள்னா ப்ளஸ்ஸாக இருக்கும்போது சனீஸ்வர பகவான் மைனஸ் படும்போது அவருடைய ரேகை படும்போது அந்த ப்ளஸ் வந்து தான் அந்த மைனஸ் வந்து மைனஸ் ப்ளஸ்ன்னும் போது 50 மார்க்கு 40 மார்க் டிவைடட் பை 2ன்னும் போது 90, 90 டிவைடட் பை 2 45% மார்க் போடுற மாதிரி. அப்போ மைனஸும் ப்ளஸ்ஸும் கலந்து அந்த பர்சன்டேஜ் திருப்பி ப்ளஸில் தான் இருக்கும்.